குருவே மன்னிக்கணும். ப்ராப்ளம் என்ன ஆச்சுன்னா, கையில இந்த தொழில் இந்த ஒரு மாசம் கொஞ்சம் நான் ரெஸ்ட் ரெஸ்ட்னு படுக்கவே 2 பில்டிங் கை விட்டு போயிடுச்சு. பேஜாராயிடுச்சு ஓனருங்கெல்லாம் டார்ச்சர் பண்ணி.
ஆ.
பில்டிங்கே கை விட்டு போயிடுச்சு இப்போ. வேலைக்காருக்கு வேலை கொடுக்க முடியல.
ஆ. ஆ.
ஏன்னா நான் மத்தியான டைம்ல வந்து 2 ஹவர் 3 ஹவர் படுக்கிறதுனால ஏகப்பட்ட லாஸ் ஆகுதுன்ட்டு ஓனருங்க பிரச்சனை பண்ணி அதே ஒரு 4, 5 நாள் போன வாரத்தில் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பேமெண்ட் கொடுக்க முடியாத இந்த 3, 4 வாரம் பேமெண்ட்டுங்க வேலைக்கு கொடுக்க முடியாத கவனிக்காத குறையினால ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்ட்டு லாஸ்ன்ட்டு பிரச்சனை ஆகிப்போச்சு.
ம். ம்.
பிரச்சனை ஆகி அதே சால்வ் பண்ண வந்தா வீட்டில் பிரச்சனை.
ம்.
ஒன்னோட ஒன்று தாங்க முடியாது, டென்ஷன் தாங்க முடியாது, கிளாஸ்க்கு அட்டெண்ட் பண்ண முடியாத அந்த 4, 5 நாள் சாப்பிடணும் ரொம்ப பேஜாராயிடுச்சு.
அது ப- அது எல்லாம் இருக்குதான் செய்யும்.
ஆ.
அதெல்லாம் வரும்.
ம்.
ஏன்னா அவனுக்கு அவன் பிரச்சனை தான் பெருசு.
ம்.
அவனுக்கு என்ன நீங்க அவனுக்கு யாரு போனா என்ன வந்தா என்ன, அவனுக்கு பிசினஸ், அவனுக்கு பிசினஸ் பாதிக்கக்கூடாது.
ம். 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 அவனுக்கு வீட்டு வேலை முடிச்சு குடுக்கணும். லாஸ் ஆகுதுன்ட்டு.
ம்,
ஒரு பெரிய தொகையே கை விட்டு போயிடுச்சு அடி உழுந்து. சொல்ல முடியாத அளவுக்கு.
ஆ, ஆ,
அத சரி பண்ண பேஜாராயிட்டு, வீட்ல வந்தா மாமியாரு, இன்னும் அவங்க இவங்கெல்லாம் வந்து மீட்டிங் பண்ணி வீட்ல வேற பிரச்சனை ஆகி
ம்.
பெரிய கோலாயி போச்சு குருவே. என்ன பண்றதுன்ட்டு நானும் அதெல்லாம் சொல்ல உங்களால சொல்ல முடியாதுன்னு தவிச்சுன்னு அதனால தான் ஃபோனுக்கு அட்டெண்ட் பண்ணேன்.
ஆமாமா. ம், பரவாயில்ல, பரவாயில்ல. அதெல்லாம் அவங்களுக்கு குடும்பத்துக்கு என்ன?
இதெல்லாம் அட்டெண்ட் பண்ண முடியாதது தான்.
குடும்பம் அவங்கவங்க சம்பாதிக்க வேண்டியது தானே. போங்க, அவங்கவங்க போய் சம்பாரிச்சுக்க வேண்டியதுதான். குடும்பத்துல இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்க சம்பாரிச்சுக்கோங்க.
ம்.
ஒரு மனிதனா என்ன செய்ய முடியும்? ஒரு மனிதன் என்ன செய்ய முடியும்? அப்ப உங்களை வச்சு உரிச்சு எடுத்து ஆ,
எவ்வளோ சொன்னாலும் என்ன உரிச்சு எடுக்குறாங்க. என்ன பண்றது? அப்புறம் நீங்கலாம் இப்படி பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் எல்லாம் இப்படியெல்லாம் பண்றீங்க. இவ்வளோ நாள் கரெக்டா இருந்து ஏன் இப்ப கை விட்றீங்க?
ஆ.
அப்படி இப்படின்னு பிரச்சனை பெருசாகி, சரிங்கன்ட்டு நான் என்ன பண்றேன், சரின்ட்டு ஏதோ ஒண்ணு சமாதானம் பண்ணி அனுப்பிச்சு 2 நாள் நானும் சாப்பிடணும் மனசு தாங்க முடியாத, சரிப்பா நான் சாப்பிட்டு வாழ்ந்துக்கிறேன்.
அப்ப ம், ம்.
இனிமேலு எனக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். ஏதோ என்னால முடிஞ்ச அளவுக்கு போறேன்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிட்டு, அப்படியே வேலை செஞ்சுன்னுக்கிறேன் குருவே. யாரும் இல்ல இப்ப வேலைக்காரன். நானே இறங்கி வேலை செய்யணும் மாரி ஆயிட்டுக்குது.
ம்,
ஏன்னா வேலைங்க இல்லாத போயிடுவேன். வேற டீம் வந்து இறங்கிடுவேன். என் டீம்ல இருந்த ஆளுங்கெல்லாம் வெளிய வந்துட்டாங்க.
ம்.
இந்த மாரி சுச்சுவேஷனால ஆயிடுச்சு குருவே.
அது நீங்க அது அது போக போக இயற்கையே பாடம் கொடுக்கும். அது இயற்கை உதவி செய்ய ஆரம்பிக்கும். வேற இந்த கதவு போனா அந்த கதவு திறக்கும். இந்த கதவு போனா
அந்த கதவு தொறக்கும். இப்ப அதனால கொஞ்சம் பொறுமையா இருக்கணுன்ட்டு அதுக்காக கொஞ்சம் தவிஞ்சிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறேன் குரு.
அது பொறுமையா இருக்கணும். அது அது அதுக்கு தான் அது இது தொழில் கிடையாது.
அதுக்காக
இந்த தொழில் நிரந்தரம் கிடையாது. இந்த தொழில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. என்னது?
நிரந்தரம் இல்ல.
எதுவுமே நிரந்தரம் இல்லை. யாருதான் நிரந்தரம்ங்கிறீங்க?
இங்க யாரும் நாமளும் ம்.
அப்ப நீங்க என்ன?
ஒரு பானை மாரி தானேங்க நம்மள வாழ்க்கை.
இல்ல எல்லாமே மாறி போயிருங்க. ஒரு வினாடியில எல்லாரும் மாறும்.
ம்.
இல்ல அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களை வந்து என்னன்னா, நீங்க பணங்காட்சி மரம் நினைக்கிறாங்க. அது அடிப்படையே தப்பு. என்னது?
அடிப்படை தப்பு.
இதுல மாமியாருக்கு என்ன வேலை இருக்குது, பொண்டாட்டிக்கு என்ன வேலை இருக்குது? உன்னோட வேலையை பார்த்து நீ செய்யணும். நாம வந்து எல்லாம் குடும்பமா முடிஞ்சு போச்சு. குழந்தை பெருசாயிடுச்சா வேலை முடிஞ்சு போச்சு. குழந்தை
அ.
பெரிய குழந்தை கல்யாணம் பண்ணிட்டீங்கல்ல,
ஆமாங்க.
அதோட முடிஞ்சிருச்சு. அதோட உங்களோட கதை முடிஞ்சுது, உங்க வாழ்க்கை முடிஞ்சு போகுது.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க தான் பார்த்துக்கணும். இதெல்லாம் அவங்க புரிஞ்சுக்கணும். என்னது?
அத அவங்க புரிஞ்சுக்கணும். எவ்வளோ எடுத்து சொன்னாலும் புரிஞ்சிக்கல சார்.
புரியலன்னா அவங்க அடி வாங்குவாங்க.
குருவே.
அவங்களுக்கு தான் பிரச்சனை. நமக்கு என்ன பிரச்சனை?
ம்.
நீங்க ஆரோக்கியம், நீங்க நோயற்ற வாழ்வுதான் அடிப்படை. நோயை இதில் வைத்துக்கொண்டு என்ன செய், இந்த உடம்பை வைத்துக்கொண்டு அறிவை, என்னங்க அறிவு தாங்க முக்கியம்.
ம்.
என்னது?
அறிவு தான் முக்கியங்க.
ஆமா, அறிவை பயன்படுத்தினா வர்றாங்க. நீங்க வந்து அறிவை பயன்படுத்தி வேலை வாங்க வேண்டியதுதான். அறிவை பயன்படுத்தி.
அதான் அறிவ பயன்படுத்தி தான் வேலை செய்யணுன்ட்டு நான் இப்ப வேலை செய்யலனா கூட நின்னு சைட்ல நின்னு ஃபாலோ பண்ணணும் இல்லையா குருவே?
ஆமா, அது நில்லுங்க, யாரு வேண்டாங்கிறாங்க.
அதான். அத தான் நீ அத தான் நின்னு இனிமேல் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காத கொஞ்சம் வேலை மேல போணுன்ட்டு யோசனை பண்ணு.
அது உடம்பு மாறிடும்.
ம்.
அது உடம்பு மாறிக்கும்.
ம். ம். அதுக்காக சரின்ட்டு ஒரு 2, 3 நாள்
மாறும் பொழுது போதை மாறும் போது போதை பொருள் போட்டுக்க வேண்டியதா. மாதம் போது ரெண்டு பேரிச்சை மரம் தின்னா, கொஞ்சோண்டு பழத்தை தின்னா முடிஞ்சு, பழங்களை தின்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
பழம் தின்னாவே போதும், போதை பொருள் தான். அப்புறம் என்ன, ஒரு வடை தின்னு பழம் தின்னா முடிஞ்சு போச்சு.
ம்.
என்னது?
ம்.
போதை பொருள் போட்டே வேலை செய்யலாம். யாரும் செய்யக்கூடாது. அது அப்படி செய்ய வேண்டியதான். என்ன உங்க உடம்பை சரி செய்யறதுக்கு இவங்க யாரு?
ம்.
அப்ப உடம்பை கெட்டு போனா யாரு என்ன பதில் சொல்றது? உடம்பை கெட்டு போய் தானே மேல வந்திருக்கிறீங்க. என்னது?
உடம்பு கெட்டு போய் தான் மேல வந்துக்கிறேங்க.
ஆரோக்கியத்துக்கு என்ன பதில் ஆரோக்கியம் எங்க? அது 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 யாருக்கு புரியலையே. நீங்க நல்லா இருக்கிறீங்கன்னு ரத்தம் சொல்லுது.
எல்லாம் தான் சொல்லுது. எல்லாம் பார்த்துன்னு தாங்கிறாங்க.
ஆ,
நீங்க இப்படியே சம்பாரணி போகாத இப்பயே பில்டிங் போயிடுச்சு. அடுத்த முறை என்ன பண்ணுவீங்க? எப்படி நம்ம சாப்பிடுறது?
நீ அப்ப என்னை மாதிரி மாறிக்குன்னு சொல்ல வேண்டியது.
இப்படி இப்ப
என்னை மாதிரி மாறிக்குன்னு ஒரே போடு. என்னை மாதிரி மாறிக்கும்.
அ. உன்ன மாரி நான் காஞ்சி அத தான் மாத்த முடியாத பிரச்சனையா இருக்கிறது.
அங்கதான் பிரச்சனையே. அது ஒண்ணும் என் குடும்பம் என்னை பார்த்து ஓடிடுது இல்லையா?
ம்.
நீங்க பாட்டு செஞ்சுக்க.
ம்.
அதனாலதான் இங்கதான் இயற்கை வரும். நீங்க அப்ப நீங்க நீங்க செத்து போயிட்டா என்ன ஆகும்?
அத கூட கேட்டு பார்த்தேன். நான் அகஸ்மாத்து நான் இல்லவே இல்லன்னா, நீங்க எப்படிம்மா வாழுவீங்கன்னு கூட கேட்டுட்டேன்.
அப்ப மூடிட்டு வேலை செய்வாங்க.
ம்.
அவங்கவங்க வேலைக்கு போயிடுவாங்க.
ம்.
யாரும் வரமாட்டாங்க. இது நான் செத்து போயிட்டு என்ன பண்ணுவேன்?
எல்லாரையும் கேட்டு கூட அனுப்பிச்சுட்டேன். ஏன்னா வந்தவங்களுக்கு ஆ.
நானே 1000 இப்ப எப்படி நான் 2000 வருஷம் இருக்க போறேன். நான் என்ன ஆவேன்? எனக்கு என்ன ஒண்ணுமே இல்லையா எனக்கு? நான் ஏன் இவ்வளவு சாப்பிட்டு ஏன் என் உடம்பு கெட்டு போச்சு? எல்லாம் உழைச்சி உழைச்சி உடம்பு கெட்டு போனதுக்கு யாரு காரணம்? நீங்க தானே காரணம்.
ம். ஆமாங்க. குடும்பத்துக்காக தான் ஓடாது.
எல்லாரும் சேர்ந்து
ம்.
குடும்பமாவது ஒண்ணாவது. குடும்பம்ங்கிறது இதுதான், இதுதான் குடும்பம். அந்த கல்யாணம் பண்ணி குழந்தை மேல வருது பாருங்க, ஒரு பெரிய குழந்தை 25 வயசு ஆனா அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அது போக ஆமா, இதுதான் கல்வி.
சொல்லியிருக்கிறீங்க நீங்க.
அவங்க என்ன உங்களை போட்டு என்ன அப்ப நீ இவங்க சும்மா உட்காந்துருப்பாங்க. நீங்க இதுல இது மனைவிக்கும் பங்கு இல்ல, மாமியாருக்கும் பங்கு இல்ல, மாமனார் யாருக்கும் இதுல பங்கு கிடையாது. உங்க உடம்பை யாரு காப்பாத்துவாங்க?
நானே தான் காப்பாத்தணும். யாரும் இல்ல.
அதுதான்.
உழுந்தாலே நான் தான் காப்பாத்தணும், இழந்தாலே நான் தான் காப்பாத்தணும். யாரும் காப்பாத்த போறதில்ல.
இப்ப ரத்தம் கெட்டு போச்சு, இது சுத்தம் பண்ணி இவ்வளவு தூரம். அப்ப இது வேற பக்கம் போயிருந்தா லட்சக்கணக்கு கோடிக்கணக்குல செலவாயிருக்கு. இந்த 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 தைராய்டுக்கு உலகத்துல மருந்தே கிடையாது. 1 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச தைராய்டு வந்து 1 கோடி ரூபாய் செலவு பண்ணவங்களே இருக்கேன் எங்க ஊர்ல. ஒரு பெரிய அவர் டாக்டருக்கே தைராய்டு வந்து அவர் ஆபரேஷன் பண்ணி பார்த்தாரு. கடைசியில அமெரிக்கா போய் ரேடியேஷன் வச்சாங்க, அங்கேயே ஆள் முடிஞ்சது. அமெரிக்கா போய் ரேடியேஷன் வச்சாங்க, முடிஞ்சது, அங்கேயே ஆள் முடிஞ்சது. 1.5 2 கோடி செலவு. என்னது?
ம். 2 கோடி.
2 கோடி செலவு. அவர் பேர் டாக்டர் ரங்கசாமி. எனக்கு எனக்கு மாஸ்டரா இருந்தார் டாக்டர் ரங்கசாமின்னு பேர். அவங்க பையன் வந்து அமெரிக்காவில இந்த இங்கிலாந்துல ரேடியாலஜி ஸ்பெஷலிஸ்ட். இங்கிலாந்து போய் படிச்சார். படிச்சு பையனே அப்பனுக்கு வைத்தியம் பார்க்கறேன்.
ம்.
பையனே அப்பனுக்கு வைத்தியம் பார்த்து ஆள் க்ளோஸ். Thyroid danger. Thyroid
தெரிஞ்சது.
அது வந்து சிஸ்டத்திலே கிளிப் மாதிரி இந்த இடத்துல கண்டத்தை பிடிச்ச மாதிரி அப்படியே பிடிச்சி அமுத்திரும். இது எனக்கு புரியும், உங்களுக்கு புரியும், இயற்கைக்கு புரியும், மற்ற யாருக்கும் புரியாது. புரியுதுங்களா? ஆக நீங்க என்ன பண்றீங்கன்னா அது போனது போச்சு. இனி உங்களுக்கு இனி வந்து இதே இப்ப நீங்க டிசிப்ளினா நடக்கிறது. இப்போ நீங்க டிசிப்ளினா நடக்கிறீங்க, யாரையும் ஏமாத்தல பண்ணல. இதை புரிஞ்சுட்டு திருப்பி அதே வேலை உங்களுக்கு வரும். ஆனா மற்றெல்லாம் திருட ஆரம்பிச்சிருவான்.
ம்.
மற்றவன் திருட ஆரம்பிச்சுக்க போறப்ப அந்த கம்பெனியே நடக்காது. நீங்க ஒழுங்கா நடத்திருக்கீங்க, திருப்பி அந்த வேலையை இப்ப என்ன ஆகும் உங்களுக்கு?
திருப்பணி கிடைக்கிற வரைக்கும் கஷ்டப்படணும் குருவே.
எதுக்கு என்ன கஷ்டப்படுறீங்க? கஷ்டம்லாம் ஒண்ணும் கிடையாது. பாரு, நான் உங்களை பார்த்து குடும்பம் திருந்திக்கும். உங்களை பார்த்து நீ இந்த செருப்படி விழுகணும்.
ம். குடும்பம்.
இப்ப வெங்கடாச்சலத்துக்கு பிரச்சனை வரேன், எல்லாத்துக்கும் பிரச்சனை வரும், எல்லாத்துக்கும்.
எல்லாரும் பிரச்சனை வந்துன்னு தான் இருக்குதுங்க.
எனக்கு மட்டும் பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் எல்லாம் ஒதுக்கியாச்சு. யாரும் என்கிட்ட பேசக்கூடாதுன்ட்டு நானு யாரும்.
பேசக்கூடாது.
அப்ப அவங்கவுங்க மாறிக்கிறாங்க, அவங்கவுங்க மாறிக்கிறாங்க. அது மாதிரிதான் இது இயற்கை கொடுக்கிற பாடம். அப்ப நீங்க மட்டும்தான் பெங்களூர்ல கஷ்டப்படுறீங்களா? பத்தி யாரும் நீங்க மட்டும்தான் பெங்களூர்ல கஷ்டப்படுறீங்களா? அடே என்ன போய் பாரு,
இல்ல குருவே. எல்லாம் கஷ்டப்பட்டுன்னு தாங்க.
துன்பப்பட்டு உங்களை விட மோசமா இருக்கு. அவன் தற்கொலை பண்ணவர் இருக்கலாம், நோயில செத்து போனவன் இருக்கு. இப்ப நீங்க நோயில செத்து போயிருந்தா உங்க அம்மா கூட நீங்களும் போயிருந்தா முடிஞ்சு என்ன நான் ஒரு மாசம் 1.5 மாசம் ஆயிருக்கும்.
ம். ஆமாங்க.
உங்க அம்மா சக்கரை நோயில செத்து போனுச்சு.
ஆமாங்க.
எங்க அப்பாவும் சக்கரை நோய் செத்து போனாரு. எங்க அம்மா புற்றுநோய் செத்து, எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு லட்சக்கணக்காக செலவு பண்ணாங்க. எங்க அப்பாவுக்கு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, செத்து போனாங்க. என்ன பண்ண முடியும்? அப்ப அவ்வளவுதான். கடைசியா எனக்கு 1.5 சென்ட், 1.5 சென்ட் இடம் கிடைச்சது, அவ்வளவுதான். 15 சென்ட் அப்படியே பிரிஞ்சு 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 வந்து கடைசியா எனக்கு 1.5 சென்ட் வருது. இந்த 1.5 சென்ட்ல யாரு 1.5 சென்ட் மொத்தமா என்ன 741, அது ஒரு 400 430, இது ஒரு கிட்டத்தட்ட 700, இது 750 சதுரடி, 600 சதுரடி, இவ்வளவுதான் என்ற.
600 கம்மி தான்.
ஆ ஆ ஒன்றைன்னா என்னங்க, ரெண்டு கூட கிடையாது, ஒன்னே முக்கால்.
ம். ம்.
1.75 சதுரம் அது இருந்தது, 1.75 சென்ட். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அது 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 வந்து என்ன, எனக்கு என்ன ஆரோக்கியத்தை கொடுத்துரும்?
ம். அது என்ன ஆதாயம் குடுக்காதுங்க.
நடு நகரத்துல இருக்குது, நடு நகரத்துல இருக்கு.
ம்.
பஸ் ஸ்டாண்டுக்கு ஒட்டின மாதிரி பேருந்து பயங்கரமா ரேட்டுக்கு போயிடுது. ரேட்டு தான் பயங்கரமா போயிட்டு இருக்குது.
ம்.
ஒரு சென்ட் வந்து 50 லட்சம். அடங்க அப்பா.
ம். ம்.
சரி, அது பூரா கக்கூஸ் தொட்டி. அது என்ன போய் ஒன்ற, அது பூரா சுத்தி கக்கூஸ் ஓடிட்டு இருக்குது, எல்லா பக்கம் கக்கூஸ் ஓடிட்டு இருக்கு. ஆனா வேலை பார்த்து பயங்கரமா போகுது.
ம்.
கொடுமை கொடுமை. சரி, அப்ப இது வரத்தான் செய்யும். நம்ம ஆரோக்கியத்தை விட முடியாது. இந்த வேலை திரும்பி வரும் பாருங்க, வருதலேன்னு பாருங்க. இப்ப எங்கிட்ட போன்
சரிங்க குரு. வந்து ஆசீர்வாதம்.
அது நடக்கு.
உங்கள ஆசீர்வாதம்.
நீ தான் இப்ப இங்க பாருங்க, செய்யற தொழில் சரியா இருந்தா எல்லாம் வருங்க. இவங்களுக்காக ஏங்க நாம இப்ப உடம்பு சரியில்லாம் படுக்கலன்னு என்ன பண்ண முடியும்? ஏங்க உடம்பு ரிப்பேர் ஆகி கிடக்குது, ரெஸ்ட் எடுக்கிறோமே இல்லையா?
ஆமாங்க.
ஆமா, ரெஸ்ட் எடுக்கிறப்ப நான் படுத்துக்கிட்டேன் தூங்குறேன், உடம்பு சரியில்லைன்னு தூங்கிட்டு இருக்கிறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். அப்புறம் என்ன பண்ணணும்? ரெஸ்ட் எடுக்க அப்புறம் உடம்பு கெட்டு போனதுக்கு அப்புறம் மொத்தமா ஆஸ்பத்திரிக்கு போயிடுறேன் மாச கணக்குல.
கரெக்ட்டா 3 மாசத்துல 1 மாசம் அப்படி ஓடாடுனா, 2 மாசம் கொஞ்சம் டயர்ட் ஜாஸ்தியானதுனால படுத்ததுனால பொழப்புங்க லாஸ்க்கு மட்டும் போயிடுச்சு.
அது நடக்கத்தானே செய்யும்.
ஆமா.
அவனுக்கு நீ படுத்தா என்ன, போனா என்ன, இருந்தா என்ன? இப்போ நீங்க உயிரோட இல்லைன்னா அவன் வேற வேற ஆளை பார்த்துட்டு போறான். அதே மாதிரி தான் அவனுக்கு எந்த லாஸும் கிடையாது. அவன் முதலீடு கொடுக்குற, சம்பளம் கொடுக்குற, வேலை வாங்குறான். அதனால போக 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 நீங்களே அதை சிந்திக்க ஆரம்பிப்பீங்க. இது வேற வழி கண்டுபிடிப்பீங்க, வேற வழியே.
கண்டுபிடிக்கணும்.
ஆமா, மேஸ்திரி ஏங்க மேஸ்திரிக்கு தெரியாத வேலையா? கமிஷன் வாங்கிட்டு பொழப்பு நடத்தி, கமிஷன் வாங்கி பொழப்பு நடத்திட்டு போயிடுவான்.
ஆமாங்க.
என்னது?
அது வேண்டாம் குருவே.
ஏங்க அப்படித்தாங்க எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச மேஸ்திரி பூரா கமிஷன்லயே ஓடிட்டு இருக்குது, எல்லாமே கமிஷன் தான். நீங்க ஊழலுக்கு ஊழல் தானுங்க, ஊழலுக்கு ஊழல் தான், ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா நீங்க எளிய வாழ்க்கை வாங்கணும், கிராமத்துக்கு தான் போகணும். எங்க போகணும்?
எளிய வாழ்க்கை.
கிளம்பி போயிருங்க. நீங்க பாட்டு போயிருங்க. நான் கிராமத்துக்கு போறேன்னு போனீங்கன்னா அப்புறம் மூடிட்டு எல்லாம் வந்துருவாங்க, பின்னாடி பொண்டாட்டி வந்துருவாங்க, துரத்திட்டு வந்துருவாங்க. என்னது
தொரத்திட்டு வந்துருவாங்க.
சார்? பொண்டாட்டி வச்சுக்கிட்டு யார் உங்க மனைவி உங்களோட தான் இருப்பாங்க, அவங்க தனியா. இப்படி இது நடந்தே தீரும். இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கு வேணாலும் நடந்தே தீரும்.
ஆமா. கண்டிப்பா நடக்கும் ஒரு நாளைக்கு.
ஆமா, பின்ன எத்தனை நாளைக்கு அவங்களுக்கு நோய் நொடி வராதா? என்ன சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே? என்ன கார் எடுத்து ஜாடி கார் ஓட்டிட்டு வண்டி போட்டு அப்படியே அப்படியே பெட்ரோல் என்ன கதை விட்டுட்டு இருக்கிறாங்களே எல்லாமே. எல்லாத்துக்கும் மரணடி கிடைக்கும், எல்லாத்துக்கும்.
மரணடி கிடைக்கும்.
நோய் நாளைக்கு நாளைக்கு தின்னு தின்னு அந்த சக்கரை நோய் வரத்தான் போகுது. உங்களுக்கு என்னென்ன நோய் வந்து அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்க சாப்பிட்ற உணவைத்தான் எல்லாரும் சாப்பிட்றாங்க. அந்த நோய் வந்து சீரழிஞ்சு சின்னப்பட்டு சாகத்தான் போறாங்க. இது யாரும் மாத்த முடியாது. இது வாழ்த்தவும் முடியாது, எனக்கு வாழ்த்தவும் முடியாது, வீழ்த்தவும் முடியாது. அவன் என்ன திங்கிறானோ அனுபவிச்சு ஆகணும். என்னது
என்ன சாப்பிடுறான்னா அனுபவிச்சாகணும்.
இதுல வாழ்த்துங்க, ஐயோ நீங்க குடுக்கறதெல்லாம் தங்கமா மாறணும். அது எப்படி தங்கமா மாறும்? கசப்பு தானே கசப்பு, வாயில நெருப்பு போட்டு வெந்துதான் போகும். அது உங்களுக்கு முதல் வெந்து இருக்குது, அவங்களுக்கு பின்னாடி வேக போகுது.
அவ்வளோதான். கண்டிப்பாங்க.
நீங்க தப்பிக்கிறதுக்கு நான் உங்க வழி கொடுப்பேன், அவங்க எங்க போய் மாட்டிக்க போவாங்க? ஒன்னும் தப்பிக்க முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சது கதை.
ஆமாங்க.
அதுக்கு அதற்கு உங்க முன்னாடி எல்லாம் சாட்சி. இதெல்லாம் நீங்க அனுபவிச்சு தான் தீரணும். இதெல்லாம்
அனுபவிச்சாகணும்.
இப்ப நம்ம இப்ப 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 2 வகுப்பு நடத்தியாச்சு. அப்ப அவங்க உட்காந்துட்டே இருந்த யாரும் வரலையே யாரும் வரலையே உட்காந்துட்டே இருந்தேன்.
ம்ஹ்ம்.
நான் பாட்டுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்க வந்துட்டீங்க. இப்போ ஒரு 10 இப்ப வேலைக்கு நீங்க இப்ப எப்ப கிளம்புவீங்க இப்போ?
இப்ப ரெடி ஆயிட்டேன் குருவே. ரெடி ஆயிட்டேன். 7:30 மணி 7:45க்கு வெளிய கிளம்பணுன்ட்டு.
நீங்க பாட்டுக்கு போங்க, வர்றது வரட்டுங்க.
யாரோ வருவாங்க. ம்.
இப்ப என்ன நீங்க செத்து போயிட்டீங்களா? உலகம் இருண்டு போச்சா? உங்களுக்கு வேலை இல்லைங்கன்னா அந்த பூமி காணா போச்சா? இல்ல பெங்களூர் காணா போச்சு? என்ன கெட்டு போச்சு? ஒண்ணும் கெட்டு போச்சு. சின்ன சின்ன மாற்றம் நடக்கத்தான் செய்யும் இனிமேல்.
சின்ன சின்ன மாற்றம். ஆ.
ஆமா, அது கொஞ்ச நாள் ஏங்க மழை பெஞ்சதுன்னா, அந்த மழை பெஞ்சதுன்னா மழை நின்னா கூட அந்த தூறல் நின்றுட்டு தான் இருக்கு, அதெல்லாம் இருக்குதான் செய்யும்.
அது ஆமாங்க, ஆமாங்க. தூறல் உழுந்துதான் அது ஒரு 1/2 மணி நேரம், 1 மணி நேரம், ஒரு 1/2 மணி நேரம் உழும். அதுக்கு மேல தான் அது ட்ரை ஆகும்.
சும்மா ட்ரை, சும்மா மழை பெஞ்சுன்னு ஈரம் காஞ்சிருமா? அதுக்கு டைம் எடுக்கும். அதே மாதிரி தான் இதெல்லாம் ரீசெட்டப் நடக்கும். இதெல்லாம் இயற்கை உங்களை பண்ணும். இதெல்லாம் எதுக்கு தெரியுமா? இயற்கை உங்களுக்கு பாடம் கொடுக்கறது. நட்டமாகும். என்ன நட்டமாச்சு?
ஆமாங்க.
உயிர் போகலையே.
உயிர் போலங்க. உயிர் போறதுக்கு சாத்தியம் இல்ல.
அதை புடிங்க.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரூபா நான் ஷேர் மார்க்கெட்ல எத்தனையா 20 கிட்டத்தட்ட பார்த்தா அரை கோடி ரூபா நான் விட்டுருக்கேன். நான் சொன்னேன், உயிர் நான் சம்பாரிச்சு தான் விட்டுருக்கேன். உயிர் இருக்குது இல்லையா, உயிரை வச்சு தான் டெவலப் பண்ணிக்கிட்டேன், அவ்வளவுதான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால நீங்க அரைங்குறையுமே செஞ்சுட்டு வந்தாலும் கூட அது ஒன்றும் ஒரு வேலை செய்யறப்ப நீ கையில வச்சுக்கோங்க. இனி அந்த தூக்கம் இந்த இது இது வந்து ஒரு பாடம், விழிப்புணர்வு கொடுக்கும் பாருங்க.
சரி,
இப்ப இன்னைக்கு பாருங்க சுறுசுறுப்பு வரும் பாருங்க. இன்னைக்கு சுறுசுறுப்பு வரும்.
சரி.
இப்ப மூஞ்சி பார்த்தா தெரியுது.
அ.
இன்னைக்கு பார்த்தா அந்த போட்ட வேகத்துல நரம்பெல்லாம் போறோம், சுட்டு சுண்டி விட்டு அந்த ரீசெட்டப் பண்ணுது மாவனை.
ம்.
இதுக்காகவே சுறுசுறுப்பா இருக்கணும். அது உடனே மாறும். இது ஒரு வேதியியல் மாற்றம் நடக்கும் பாருங்க. நீங்க வாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அந்த லட்டு மட்டும் செஞ்சுக்குங்க.
ம்.
பேரிச்சம்பழம் லட்டு இருக்குல்லையா, அதை மட்டும் செஞ்சுக்குங்க. அப்பப்போ ஒவ்வொன்று போட்டுட்டே வாங்க.
சரிங்க.
செஞ்சிருக்கிறேன், செஞ்சிருக்கிறேன்.
அணுகுண்டு மாதிரி போட்டுங்க, அணுகுண்டு மாதிரி போட்டுங்க, ஒண்ணும் பண்ணாது. அது கப்புன்னு அடக்கிட்டு சுறுசுறுப்பு உட்காண்டே போகும்.
ம்.
இப்ப சளி சளி குறைஞ்சிருக்குதா?
ம்.
தொண்டை சளி
அது கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க தொண்டை சளி.
அங்கங்க வலி, மண்டையில வலி, அந்த வலி, இந்த வலி, இழுத்து பிடிக்கிறது.
அது இருக்குது. இப்ப 2 நேத்து கீரை, அவுலு கொஞ்சம் சாப்பிட்டேன். நேத்து காலைல கொஞ்சம் அவுலும் இது காளான் குழம்பு சாப்பிட்டேன்.
ஆ
காரம் எதுவும் வைக்காத.
ஆ ஆ
ம். முந்தா நேத்து நைட்டு வந்து உப்புமாவு சாப்பிட்டோம் கொஞ்சம்.
ஆ
கேரட் உப்புமா.
ஆ.
அப்படியே கொஞ்சமா சேர்த்துன்னு அப்படியே ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கிறேன் குரு.
ம். அந்த கீழே அரிப்புல என்னாச்சு?
அது
அரிப்பு, இடுப்புல அரிப்பு, கால்ல அரிப்பு, தொண்டையில அரிப்பு, இடுப்புல, பட்டக்ஸ்ல, குண்டியில அரிப்பு, அதெல்லாம் என்னாச்சு?
அப்படியே தான் இருக்குது குரு. கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் போட்டு கொஞ்சம் ரெடி பண்ணுகிறேன். எண்ணெய் தான் போட்டா தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. எண்ணெய் போடலன்னு இன்னைக்கெல்லாம் எனக்கு தெரியாது. நைட் வந்தா தான் ஜாஸ்தி ஆகுது. கொஞ்சம் எல்லாம் குளிச்சுட்டு எண்ணெய் போட்டோம்னா சரியாயிடுது குரு.
சரி, இது இப்படி அப்படி இப்படி ஓடட்டும், அப்படி இப்படி ஓடட்டும்.
ஆ.
அப்புறம் அவங்க அவங்களுக்காக இல்ல, உங்க உடம்பு நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த அளவுக்கு செய்றீங்களோ அதுதான்.
ம்.
இதுதான் இதுதான்.
அதான் எனக்காக தான் ரெடி பண்ணணும் உடம்ப.
ஆ உடம்பு ரெடி ஆயிட்டு தான் இருக்கு. நீங்க கூட செக் பண்ணி பாருங்க, நல்லா தான் இருக்குதும்பா. செக் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குதுங்க.
நல்லா
நீங்க போய் பாருங்க.
அது நல்லா தான் இருக்குது குரு. கெட்டுடுச்சுன்னு யாரும் சொல்லல.
அப்புறம் வாயை மூடிட்டு இருக்க வேண்டியது தானே. அவங்க வாயை மூடணும்ல,
ஆமாங்க, ஆமாங்க.
ஏன் வாயை திறக்கிறாங்க?
என்ன பண்றது?
உடம்பு நோயற்ற வாழ்வுதான் முக்கியம் அவங்க சொல்லணும்.
ம்.
என்னது வீட்டுக்காரர் என்ன சொல்லணும்? ஏன் நோயற்ற வாழ்வுதான் முக்கியம். பிளட் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? அதுதான் பிளட் ரிப்போர்ட் எடுங்க எடுங்க எடுங்கன்னு கத்துறது. பிளட் ரிப்போர்ட் மோசமா இருந்தா என்ன ஆகும்?
கெட்டுடும் உடம்பு. கெட்டுடுச்சுன்னு தெரிது. அந்த இடத்த வச்சு சரி பண்ணிக்கலாம்.
சரி, ஆனா பிளட் ரிப்போர்ட் நல்லா தான் இருக்குது, குடும்பத்துல பிரச்சனை வருது, அதுக்கு என்ன பண்ணணும்? பிளட் ரிப்போர்ட் குடும்ப பிரச்சனையை தீர்க்குமா? என்ன அது? அப்ப அப்ப என்னன்னா, இவங்களுக்கு என்ன நோக்கம்? இவங்களுடைய குடும்பத்தோட நோக்கம் என்ன? அந்த நோக்கத்துக்கு அடி கொடுக்கணும் முதல்ல. இந்த நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகம் இல்லை. என்னது
நீங்க நெனைக்கிற மாரி உலகம் இல்ல.
நீ நினைக்கிற என்ன கற்பனை? 1008 கற்பனை பண்ணிக்குவீங்களா? அப்படியே நாலா பக்கம் குபேரம் வந்து கொட்டிக்கிட்டே இருப்பான்னு நினைக்கிறது என்ன? நாலு முறையில குபேரம் கொட்டிக்கிட்டே இருப்பா, உனக்கு என்ன வேலை? அப்ப நீங்க குபேரனா? நீங்க ஒரு அடிமை பொழப்பு முளைச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னும் பெரிய நீங்க பெரிய ஜமீன்தார நீங்க? இல்ல 1000 ஏக்கர் பணம் வச்சிருக்கிறீங்களா? இல்ல 1000 ஏக்கர் தோட்டம் வச்சிருக்கிறீங்களா?
எதுவும் இல்லங்க.
இல்ல பெரிய ஃபேக்டரி வச்சு நடத்துறீங்களா?
அதுவும் இல்ல.
அப்படி எப்படி இவங்க கற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க?
கற்பனை பண்ணி வளர்ந்துட்டாங்க. அதுதான் பிரச்சனை ஆச்சு. அப்பயே அடிப்படையிலேயே எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வேலைக்கு போயிருந்தாங்கன்னா, அந்த பேலன்ஸ் ஆயிட்டுருக்கும். நம்ம சொகுசா வச்சதுனால இப்போ பிரச்சனை வருது.
அப்ப சொகுசு வாழ்க்கை என்ப ஏங்க மன்னரவே எரிச்சு கொண்டு போட்டாங்க நேபாளத்துல, அடிச்சு நொறுக்கி மன்னரவே முடிச்சுட்டாங்க. என்ன மன்னர் பொண்டாட்டியே தீ வச்சு கொளுத்திட்டாங்க. என்னது?
மன்னர் பொண்டாட்டியவ.
ஆமா, முடிஞ்சே போச்சு. ஒரே நாள்ல, ரெண்டே நாள்ல எல்லாம், ரெண்டே நாள்ல எல்லாமே போச்சு. அந்த ஆடம்பர மாளிகையை தீ வச்சுட்டாங்க. ஆடம்பர மாளிகையே
தீ வச்சுட்டாங்க.
முடிஞ்சு போச்சு. என்னாச்சு? அதேதான் எல்லாத்துக்கும் நடக்கும். இப்ப புரியுதா? நீ நினைக்கிறாங்க பெரிய மன்னர்னா, மன்னரே ஒரு ரெண்டே நாள்ல முடிச்சுட்டாங்க.
ம், ம்,
ஒண்ணும் இல்ல, செல்போன் பேசக்கூடாது, வாட்ஸ்அப் பயன்படுத்தக்கூடாது, ஃபேஸ்புக் பயன்படுத்த சொன்ன உடனேயே லட்சக்கணக்கான பேர் கிளம்பி போய் முடிச்சே போட்டாங்க.
ம். ம்.
ஒண்ணுமே இல்லை. என்னது? ஒண்ணுமே இல்லை.
ம்.
இந்த ஒரு சின்ன பிரச்சனை தான். அதனால அதை விட்டு விட்டு செய்யுங்க, மறுபடியும் பேசுவோம். சரியா? ஆ, நன்றி நன்றி.
சரிங்க குரு, சரி குரு.